ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். This is Sai Rose A2Z. இன்றைக்கி இந்த வீடியோவில் மாடி தோட்டத்தில் கத்திரி வளர்ப்பு பற்றிய மேலும் சில தகவல்களையும் எங்கள் வீட்டு மாடி தோட்டத்தில் கத்திரிக்காயோட இரண்டாவது விளைச்சலையும் பற்றி பார்க்க போகிறோம். ஸோ ஏற்கனவே போன வீடியோவில் முதல் விளைச்சல் பார்த்துருக்குறோம் நம்ம. அதில் 6 ரக கத்திரிக்காய் பார்த்துருந்தோம். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவோட முடிவில் பார்த்தீங்கன்னா இலவச கத்திரி நாற்றுகள் என்கிட்ட இருக்கிற நாற்றுகளை உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ அதை பற்றின தகவல்களையும் கொடுக்குறேன். நாற்று வேணுன்றவங்க என்கிட்ட வந்து கலெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க பாருங்கள், இது வந்து முள்ளு கத்திரிக்காய். முள்ளு கத்திரிக்காயில் இப்போ தான் பிஞ்சுகள் எடுக்க ஆரம்பிச்சிருக்குது. ஸோ முள்ளு கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா நம்மளோட நாட்டு ரகத்தில் ஒரு முக்கியமான வெரைட்டி. எல்லாவித சமையலுக்கும் ரொம்பவே அருமையான சுவையை கொடுக்கக்கூடிய கத்திரிக்காய். அது மட்டும் இல்லாமல் ரொம்பவே மெடிசினல் வேல்யூஸ் நிறைந்த கத்திரிக்காய் அது. ஸோ அடுத்து இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க பாருங்கள், வாவ், இதை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இது வந்து வெள்ளை ரக முட்டை கத்திரிக்காய். இந்த கத்திரிக்காய்னால தான் பிரிஞ்சால் பிளான்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா எக் பிளான்ட் அப்படின்னு ஒரு பேரே வந்தது. அப்படியே பாருங்கள், வெள்ளை கலரில் கோழி முட்டை மாதிரியே இருக்கும். ஸோ இது வந்து நம்ம தென் தமிழகத்தில் இருக்கக்கூடிய நாட்டு வெரைட்டி. வட தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இதனோட அவைலபிலிட்டி வந்து கொஞ்சம் குறைவு தான். ஸோ இதுவும் நம்மளோட முக்கியமான நாட்டு ரகத்தில் ஒரு முக்கியமான ஒரு ரகம். ஸோ இப்போ நம்ம இரண்டாவது விளைச்சல் கட் பண்ணுறது எல்லாமே தொடர்ந்து பார்க்கலாம் இந்த வீடியோவில்.
ஸோ இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க பாருங்கள், இதுதான் வந்து முள்ளு கத்திரிக்காய் செடி. இது வந்து மற்ற எல்லா கத்திரி நாற்றுகளோட முன்னாடியே முளைச்ச நாற்று. அதனால் செடியை கொஞ்சம் நல்ல பெரிய சைஸில் இருக்கிறத பார்க்கலாம். ஸோ இப்போ நீங்கள் பார்க்குறீங்க பாருங்கள், இதுதான் நம்ம வீட்டில் நம்ம கட் பண்ண போகிற முதல் முள்ளு கத்திரிக்காய். ஓரளவுக்கு மீடியமான விளைச்சல் வந்துடுச்சு. ஸோ கட் பண்ணி எடுத்தாச்சு முள்ளு கத்திரிக்காய். இதில் அந்த காம்புகள்லேயும் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன முள்ளுகள் இருக்கும். அது சமைக்கும்போது சமைச்சதுக்கு அப்புறம் நம்மளோட நாக்கிலே தொண்டையிலே எதுவுமே குத்தாது, நல்லா வெந்துடும். ஸோ போன வருஷம் பார்த்தீங்கன்னா நான் பயோனெஸ்ட் அப்படின்ற பிராண்டில் ப்ரோசைம் அப்படின்னு ஒரு க்ரோத் பூஸ்டர் யூஸ் பண்ணேன். ரொம்ப நல்ல ரிசல்ட் கொடுத்தது. இந்த வருடம் அந்த பர்டிகுலர் க்ரோத் பூஸ்டர் வந்து எனக்கு எங்கேயுமே அவைலபிள் இல்லை அப்படின்றதுனால இந்த வருடம் நான் நிறைய க்ரோத் பூஸ்டர் ட்ரை பண்ணி அதுக்கப்புறம் ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நியூ பூன் க்ரோத் பூஸ்டர் அப்படின்னு அமேசானில் தான் வாங்கினேன். அது ஓரளவுக்கு ரிசல்ட் கொடுக்குது. ஸோ நீங்களும் தேவைப்படுறவங்க அமேசானில் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி அதை வாங்கிக்கலாம். மறுபடியும் சொல்கிறேன், new Boon growth booster. So அதை யூஸ் பண்ணதுக்கப்புறம் பூக்கள் நிறையா கொட்டாமல் ஓரளவுக்கு காய்கள் அதிகமாக பிடிக்குது. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது எங்கள் வீட்டு மாடி தோட்டத்தோட இரண்டாவது விளைச்சல். இது வந்து பச்சையிலே வந்து முட்டை ரகம். போன தடவை இது எடுக்கலை, நம்ம போன தடவை பச்சையில் வந்து குண்டு ரகம் மட்டும்தான் கட் பண்ணியிருந்தோம். ஸோ அடுத்து இப்போது பச்சை மீடியம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா க்ரீன் அண்ட் பர்பிள் மிக்சிங் குண்டு ரகம். ஸோ அடுத்து முள்ளு கத்திரிக்காய். ஸோ அடுத்து வெள்ளை முட்டை ரக கத்திரிக்காய். ஸோ போன தடவை 6 ரகம் பார்த்துருந்தோம். இந்த தடவை முள்ளு கத்திரிக்காய், வெள்ளை முட்டை ரகம், அதுக்கப்புறம் பச்சையிலே வந்துட்டு முட்டை ரகம். ஸோ இந்த 3 ரகம் புதுசாக பார்த்துருக்குறோம். ஸோ இதோட மொத்தம் 9 ரக கத்திரிக்காய் பார்த்தாச்சு நம்ம. ஸோ இது மட்டும் இல்லாமல் எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா நான் முள்ளு கத்திரிக்காய் ஆரம்பத்திலே போடும்போது நிறையா விதைகள் போட்டிருந்தேன். எனக்கு தேவையான நாற்றுகள் நட்டதுக்கப்புறம் மீதி இருந்த நாற்றுகளை வேஸ்ட் பண்ண வேண்டாம் அப்படின்றதுனால சின்ன சின்ன க்ரோ பேக்ஸில் போட்டு வளர்த்து வச்சிருக்கிறேன். உங்களில் யாருக்காவது முள்ளு கத்திரிக்காய் செடி வேணும் அப்படின்றவங்க என்னை வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்கள். என்னால் இதை போஸ்டரில் அனுப்ப முடியாது. ஸோ வேணுன்றவங்க என்னை தேடி வந்து இந்த நாற்றுகளை கலெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் உங்கள் வீட்டு மாடியில் அருமையான கத்திரிக்காய் தோட்டம் அமைச்சு பயன்பெறுங்க. Hope you all like this video. Thank you so much for வாட்சிங் this video. Meet you again with another wonderful video. Bye bye friends, have a nice day.